Guys, hello மக்களே, வணக்கம், வணக்கம், நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. அதாவது போன வீடியோவில் நான் வந்து கடம்பர் கோயில் அந்த இது வீடியோ பார்த்துருப்பேன் நீங்கள். அதில் வந்து நான் வந்து ஒருத்தர் வந்து அழகாக ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நம்ம வந்து மூல விக்கிரகத்தை எடுக்கலாமா அப்படின்னு. கரெக்ட், ரொம்ப சாரி. அதாவது உள்ளே நான் வந்து யோசனை பண்ணவே இல்லை. நான் பாட்டு கோயிலுக்குள்ளே போனேன். அங்கே உள்ள கோயில் பிரகாரத்துக்குள்ளே உள்ளே வந்து யாருமே இல்லை, குருக்கள் இல்லை, யாருமே இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு உங்களுக்கெல்லாம் ஒரு காமிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நான் எடுத்துட்டேன். பட் எனக்குள்ளே ஒரு தோணிகிட்டே இருந்தது, ஐயோ நம்ம போடுறோமே பரவாயில்லையா, ஏன்னா அது தப்பாச்சே அப்படின்னு எனக்கு தோணித்து. பட் இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணுங்கிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நான் போட்டுட்டேன். இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருப்பார், ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்கார். ரொம்ப அழகாக மனசு நோகடிக்காமல் ஹர்ட் பண்ணாமல் அவரோட சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது நிஜமாவே. அதாவது தப்பு பண்ணா தப்பு பண்ணுறவாக்கு சகஜம், மனுஷா வந்து தப்பு பண்ணாமல் இருக்க மாட்டா இல்லையா? ஸோ நான் தப்பு பண்ணிட்டேன் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில். நான் வந்து ஜென்ரலாக எடுக்கக்கூடாது, உள்ள குருக்கள் மாமாவும் இல்லை, நான் பாட்டு எடுத்துட்டேன். உள்ள எனக்கு உள்ளே போனோடனே எனக்கு பரமசிவன் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான், அழகாக நான் எடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிற தாட் தான் எனக்கு வந்ததே தவிர அது தோணலை. நான் ஆனால் எனக்கு மனசுக்குள்ளே ஆயிரம் குழப்பம் இருந்தது. ஆனால் போட்டுட்டேன், வீடியோ போட்டாச்சு, ஓகே, எல்லாம் முடிஞ்சது, ஓகேவா. ஆனால் நம்ம தப்பு பண்ணால் கூட அந்த ஒரு இப்போ நம்ம ஒரு குழந்தைகளுக்கு தப்பு பண்ணால் கூட சொல்கிற விதத்தில் சொன்னால் அந்த குழந்தைகள் கேட்டுக்கும். யாராக இருக்கட்டும், ஒரு பெரியவாளாக இருக்கட்டும், சின்னவாளாக இருக்கட்டும், அவர் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, தப்பு பண்ணாத தப்பு பண்ணாமல் இருக்க மாட்டா யாருமே. பட் தப்பு பண்ணால் கூட அந்த சொல்கிற விதம் இருக்குல்ல. இப்போ நம்ம ஆத்துலேயே ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு ஒரு ஏன் ஹஸ்பண்டாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், ஒரு ஆற்றுல அவள் வந்து தப்பு பண்ணால் கூட ஒரு மாதிரி ஹர்ட், மனசை நோகடிக்காமல் ஹர்ட் பண்ணாமல் இப்படி அது வந்து நிஜமாக அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலப்பா. அந்த அந்த சொல்லணும், கருத்தை சொல்லணும், ஆனால் மனசு மனசு வலிக்காமல் சொல்லணும். ஸோ அவரோட சொன்ன விதம் எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, இது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு, அதாவது யாருமே யாருக்குமே இது வந்து அடுத்தவா மனசை நோகடிக்காம தப்பு பண்ணா கூட இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்றது ரொம்ப, அதாவது அந்த ம அந்த அந்த மனசு இருக்கு இல்லை, அது ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஹாப்பியாக இருந்தது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவ நம்மளை வந்து சொல்றா, பட் ஆனால் அதில் வந்து அந்த அந்த ஒரு சாஃப்ட்னஸ் தெரிஞ்சுது. அந்த மாதிரி நம்ம ஆற்றுல தப்பு பண்ணால் கூட குழந்தைகளா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அந்த சொல்கிற விதம் இருக்குது, இந்த சாஃப்ட்னஸ் இருக்குது. அது சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த குழந்தைகளாகட்டும் யாராக இருந்தாலும் அந்த தப்பை உணர்ந்து திருத்திக்க ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது முருங்கைக்காயில் சாம்பார் பா சாம்பார் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம், வத்த குழம்பு கேள்விப்பட்டிருக்கோம். முருங்கைக்காய் அதாவது இந்த மசாலா இது மாதிரி பண்ணுவேன் நான், அது மாதிரி பண் பண்ணி பார்த்துருக்கோம். முருங்கைக்காய் தொக்கு கேள்விப்பட்டிருக்கோம், முருங்கைக்காய் ரசம் கேள்விப்பட்டிருப்பேலோ. ஸோ இன்னைக்கு முருங்கைக்காய் ரசம் தான். ஏன்னா நான் ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, நம்ம ஆற்றுல நிறைய முருங்கைக்காய் இருக்குது. யாருக்காத்துல அந்த மாதிரி முருங்கைக்காய்லாம் இருந்ததுன்னா நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்க, இல்லை வாங்கியாவது ட்ரை பண்ணுங்க. முருங்கைக்காய் ரசம் எப்படி இருக்குது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு குட்டி லெமன் சைஸ் புளியை வெந்நீரில் ஊற போட்டிருக்கேன், ஊறின்னு இருக்கு. அதே மாதிரி குக்கரில் ஒரு தக்காளி பருப்பு வச்சுருக்கேன். முருங்கைக்காவும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா முருங்கைக்காவும் வேக வச்சுட்டேன் இதுலேயே. பாருங்க, முருங்கைக்காவும் நல்ல ஒரு மூணு ரெண்டு பெரிய முருங்கைக்காய், ஒரு சின்ன முருங்கைக்காய். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. முருங்கைக்காவை நல்லா வேக வச்சுட்டுருக்கேன். இது வந்து இந்த பல்ப்பை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி நான் வந்து பல்ப்பை மட்டும் எடுத்துட்டு நான் வந்து ரசத்துக்கு அப்படியே போட போகிறேன். இதை இந்த இந்த முருங்கைக்காய் வந்து பல்ப் எடுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி பல்ப்பு பல்ப் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த வேக வச்ச தண்ணியும் நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கலாம், ரசத்துக்கு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முருங்கைக்காவோட ஃபுல் எசன்ஸ் இதில் வெந்திருக்கு இல்லையா, நல்ல தண்ணி தானே விட்டு எடுத்துருக்கோம். ஸோ இதில் பல்ப்பு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பாருங்க, புளி தண்ணியை நல்லா கரைச்சுன்ட்டேன். புளி தண்ணியை கரைச்சுன்ட்டேன். முருங்கைக்காய் எல்லாமே போடல, இதை கொஞ்சம் நான் எடுத்து நிறுத்தின்ட்டேன். இந்த பல்ப் எடுத்துன்ட்டேன். இந்த முருங்கைக்காய் தண்ணி வேக வச்ச ஜலமும் எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ வந்து சாம்பார் ரசப்பொடி, சாம்பார் பொடி எது வேணாம் பாருங்க. சாம்பார் பொடி ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போடுறேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக கல்லுப்பு. நம்ம வந்து அடுப்பை வச்சிடலாம்.
இந்த தக்காளி வேக வச்சுண்டல்ல குக்கரில், அதையும் விட்டுண்டலாம். நான் என்ன பண்ணுறேன், இந்த முருங்கைக்காய் தண்ணி இருக்குல்ல, அதோடையே இந்த கொஞ்சம் பருப்பு ஜலத்தை விட்டுட்டும் பருப்பை நல்லா ஸ்மாஷ் பண்ணிடலாம். கொஞ்சமாக இருந்தால் பருப்பு போதும், இவ்வளோ கூட பருப்பு வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். இது நல்லா மத்து போட்டு மசிச்சிக்கிறேன். பருப்பை மத்து போட்டு கடைஞ்சுன்ட்டேன். பாருங்க எப்படி இருக்குது, நல்லா மத்து போட்டு பாருங்க, மத்து போட்டு கடைஞ்சுன்ட்டேன். பருப்பு நல்லா மசிச்சுருத்து. இதில் ஜலத்தை வடித்துண்டு இதை பாருங்க, இந்த இதுலேயே வந்து கொஞ்சம் தெளியட்டும். கொஞ்சமாக பருப்பு இது பாருங்க, இதோட விட்டுக்கலாம். இப்போது இவ்வளோ பருப்பு இருந்தால் போதும். இது ஃபுல்லாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த பருப்பு அப்படியே வச்சுடலாம் மீதியை. பாருங்க, நீர்க்க இருந்தால் ரசம் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சூப் மாதிரியும் ஒரு கப்பில் குடிக்கலாம். இது நல்லா கொதிக்கிறது. இப்போ இந்த முருங்கைக்காய் பல்ப்பையும் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நல்லா கொதிக்கிறது. இப்போ நான் வந்து வந்து அந்த பருப்பு ஜலத்தையும் முருங்கைக்காய் முருங்கைக்காய் ஜலத்தோட பாருங்க பருப்பு ஜலமும் இன்னும் கொஞ்சம் வந்து வந்து அப்படியே விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜலம் விட்டு விட்டுடலாம். நுரைச்சி வரும்போது நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாளிக்க வேண்டியது தான். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் விட்டுண்டாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது. ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். என் தலையில் கொட்டிடலாம். நீங்கள் இரும்பு கடையில் தாளிச்சேல்னா நல்லா ஹீமோக்ளோபின் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவாள்லாம் இரும்பு கடாயில் இரும்பு இதில் வந்து தாளிச்சேல்னா நல்லா ஹீமோக்ளோபின் ஏறுன்னு சொல்லுவாள். இது நல்லா நுரைச்சின்னு வரட்டும். ரசம் நுரைச்சின்னு இருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடியாக எடுத்து நம்ம வந்து இப்போ வந்து கிளாஸில் விட்டு குடிச்சு பார்க்கலாம். இதை குடிச்சு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குப்பா. நல்லா சுட சுட சாதம் விட்டு நெய் விட்டு ஓட ஓட தெலுவா, நான் தெலுவாக தான் சாப்பிடுவேன், கலக்கி சாப்பிடுவோம் கலக்கி சாப்பிடலாம். தெலுவாக விட்டு சாப்பிட்டேன்னா அப்படியே முருங்கைக்காவோட பல்ப் எசன்ஸ் சூப்பராக அடிபொலியாட்டம் இருக்குது. நீங்களும் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.